வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நண்பர் ஒருத்தர் வந்து காப் மசில்ஸை பற்றி கேட்டிருக்காரு. காப் மசில் எக்ஸசைஸை பற்றி கேட்டிருக்காங்க. காப் மசில்ஸோட ஹியூமனுடைய செகண்ட் ஹார்ட்னு சொல்லுவாங்க. இரண்டாவது இதயம் நம்மளுடைய கெண்டைக்கால் மசில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு பகுதி வந்து கெண்டைக்கால், ஓகேங்களா? அது வந்து அதை பற்றி பெரிய சிலபஸ் நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? அதை பற்றி நம்ம தனி கிளாஸில் பார்ப்போம். கெண்டைக்காலுக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ எனக்கு leg surgery, leg right leg knee surgery நான் பண்ணியிருக்கேன், ஏச சர்ஜரி பண்ணியிருக்கேன். பட் நான் வந்து நான் விடலை, ஓகேங்களா? நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த எக்ஸசைஸை முப்பது முப்பது செகண்டு ஏழு எக்ஸசைஸ் நம்ம பண்ணுறோம், ஓகேங்களா? நீங்கள் வீட்டிலே பண்ணிக்கலாம். ஏழு எக்ஸசைஸ் பண்ணுறோம். இந்த எக்ஸசைஸ் நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். ஒரே எக்ஸசைஸ் மட்டும் நீங்கள் வேற மாதிரி நான் அதுக்கு நான் ஆல்டர் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம exercise number one. Okay okay number one exercise இது மாதிரி வச்சுக்கிறீங்க பொசிஷனில் toe walk. Okay, toe walk இந்த மாதிரி முப்பது செகண்ட் டோ வாக் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இதே மாதிரி டோ வாக் ஃப்ரண்ட், ஓகே, இது போல் பேக், சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் பேக், இந்த பாருங்க லெஃப்ட், இது போல் ரைட். இது மாதிரி டைம் பார்த்தீங்கன்னா முப்பது செகண்ட். முப்பது செகண்ட் முடிஞ்சதும் நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் இல்லை பாருங்க, நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம ஸ்கிப்பிங் பண்ணுறோம். நம்பர் டூ எக்ஸசைஸ் ஸ்கிப்பிங். இந்த மாதிரி மொழி டோ ஜம்ப் பண்ணுறோம், ஓகேங்களா? இது போல் என்ன பண்ணுறீங்க, ஒரு முப்பது எக்ஸ் முப்பது செகண்ட்ஸ், ஒரு தேர்ட்டி செகண்ட். இது முடிஞ்சுங்களா? Okay, number three exercise standing calf raise. இந்த மாதிரி ஒரு இதில் பொசிஷன் இருக்குங்க. நல்லா கீழே டோ நல்லா ஹீல் டச் பண்ணிட்டு இது மாதிரி பாருங்க, ஒன் டூ, இது வந்து தேர்ட்டி செகண்ட். ஓகே, இது மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இது மாதிரி ஒரு thirty second. Number fourth exercise. Okay, இப்போ நம்பர் ஃபோர்த் எக்ஸசைஸ் இது மாதிரி ஒரு செவுருட்ட இப்படி நிற்கிறீங்க. ஓகே, இந்த மாதிரி பொசிஷனில் நின்றுட்டு செவுரு, ஓகேங்களா? ஒரு செவுரு டச் பண்ணிட்டு பொசிஷன் இந்த மாதிரி வச்சுங்க. காலை ஒட்டி வச்சுக்கலாம், இப்படி கூட ஆகாமல் வச்சுக்கலாம். பாடியை இப்படி வச்சுக்காதீங்க, ஃப்ளாட்டாக வச்சுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி பாடி வச்சுட்டு காஃப் ரைஸ். மேக்ஸிமம் பாருங்க, இது ஸ்டாண்டிங் காஃப் ரைஸ் தான். பாடி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இருக்குங்க பாருங்க. ஒரு முப்பது செகண்ட் எல்லாம் கண்டினியூவாக பண்ணோம். எல்லாம் நீங்கள் வந்து தண்ணி குடிச்சிக்கலாம், ஓகேங்களா? Okay, next number fifth exercise பாருங்க. இது வந்து சீட்டட் காஃப் ரைஸ், ஓகேங்களா? இதுக்கு மட்டும் நமக்கு வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் தேவை. பட் இதையும் கூட நம்ம ஹோமில் பண்ணலாம். எப்படி நான் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன் பாருங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் போடுறேன் பாருங்க. இது மாதிரி நல்லா ஃபுல்லாக கீழே கீழே நல்லா உள்ள இறக்கி நல்லா இந்த மாதிரி, ஓகேங்களா? இது seated calf raise, seated calf raise, ஓகேங்களா? இதையே நம்ம வீட்டில் பண்ணும்போது எப்படி பண்ணணும் பாருங்க. கட் பண்ணுங்க இது கீழே. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே சீட்டட் நம்ம காஃப் ரைஸை ரெண்டு தம்பிள்ஸ் போதும், ஓகேங்களா? ரெண்டு தம்பிள்ஸ் வச்சுக்கோங்க. இல்லை கீழே இது மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு இந்த மாதிரி கட்டை, அதாவது தம்பிள்ஸ் வச்சுக்கலாம், இல்லை எதுவும் கட்டை வச்சுக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வெயிட் வச்சுக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி வெயிட் வச்சுட்டு இது போல் நல்லா இறக்கி இது மாதிரி காஃப் ரைஸ், ஓகேங்களா? இதுவும் உங்கள்கிட்ட இல்லையா, தம்பிள்ஸ் இல்லையா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோமில் தான் நம்ம பண்ணுறோம். இந்த எக்ஸசைஸ் மட்டும் உங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கும்போது நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் இதையே நம்ம வேறு மாதிரி பண்ணலாம் பாருங்க.
ஓகே, கட் பண்ணு. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம அதே சீட்டட் காஃப் ரைஸை இது மாதிரி நம்ம செங்கற்கள் வச்சுக்கணும், ஓகேங்களா? இது டம்பிள்ஸ், செங்கல் இருந்தால் நீங்கள் செங்கல் வச்சுக்கலாம் இந்த சைஸுக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த பொசிஷன் இருக்கணும். அதாவது இந்த மாதிரி நம்ம நீங்கள் வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி இது மாதிரி ஏற்ற மாதிரி உங்களுக்கு இருக்கணும், ஓகேங்களா? இப்போ உங்கள் இந்த மாதிரி உங்கள் குழந்தையோ யாரோ நீங்கள் உட்கார வச்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் இப்படியே விடுங்க. ஆ உட்கார். ஆ இது மாதிரி நல்லா ஈவனாக அப்படி பண்ணிங்க. ஓகே, உட்கார வச்சுட்டு இந்த பாருங்க, இது போல் இது மாதிரி நீங்கள் சீட்டட் காஃப் ரைஸ் இது போல் நீங்கள் பண்ணலாம். Okay, thirty second. இது வந்து பார்த்தீங்கன்னா டாங்கி காஃப் ரைஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஒரு அட்வான்டேஜ் மாதிரி தான், ஓகேங்களா? நல்லா நீங்கள் பண்ணலாம். யாரோ ஒருத்தர் மேலே உட்கார வச்சு பண்ணணும். சப்போர்ட்டுக்கு வந்து இங்கே வந்து நான் ஒருத்தர் வச்சிருக்கேன். நீங்கள் செவத்துல கூட சப்போர்ட் பண்ணிட்டு கூட கீழே அது மாதிரி செங்கல் மாதிரி ஏதாவது இந்த மாதிரி சைஸில் ஒரு கட்டையை வச்சு கூட மேலே ஓரளவுக்கு உட்கார வைக்கலாம். நான் அது எப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்க. ஓகே, அப்படியே நீங்கள் வீடியோ ஆன் பண்ணிடுங்க. நீங்கள் பார்த்துங்க, இந்த மாதிரி பொசிஷன் இருங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி பொசிஷனில் பார்த்துங்க, இந்த மாதிரி. ஓகே, வாங்க, ஏறுங்க, உட்காருங்க உட்காருங்க. ம் நல்லா கீழே போகணும், நல்லா நுனிலாம். ஓகே, எண்டில். ஆ ஓகே, இந்த மாதிரி போயிட்டு இது போல் இது வந்து டாங்கி காஃப் ரைஸ், ஓகேங்களா? One two three four five, okay, down. இது மாதிரி ஒரு முப்பது செகண்ட் பண்ணுறீங்க. ஓகே, ஆ ஓகே, இப்போ நம்பர் செவன்த் எக்ஸசைஸ் பாருங்கள். எல்லாம் ஹோமில் பண்ணுறோம், ஓகேங்களா? நான் ஐடியா உங்களுக்கு சொல்லிட்டு என்னென்ன எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், இது மாதிரி பொசிஷனில் இந்த பாருங்கள், இப்படி இந்த மாதிரி பார்த்துங்க, இப்படியே உட்காருங்க. ஸோ உட்காரும்போதே நல்லா அப்படி தூக்கிட்டு இந்த மாதிரி பொசிஷன் உட்காருங்க, ஓகேங்களா? உட்காந்துட்டு இது மாதிரி இந்த பாருங்க, டவுன் அப் டவுன் அப், நல்லா ஃபுல்லாக டவுன் பண்ணுறீங்க, அப் பண்ணி ஒன் டூ, லைட்டாக இந்த பொசிஷனில் ஒன் டூ, ஷேப் மட்டும் மாற்றணும் போதும். ஒன். அப்போ நீங்கள் லைட்டாக இந்த பாருங்க உள்ளே கொண்டு வந்துருங்க. இதெல்லாமே சேர்த்து நீங்கள் பண்ணலாம். ஓகே, க்ளோஸ் கொண்டு போது இன்னும் உங்களுக்கு நல்லா டீஃபாக உங்களுக்கு லோடு போகும். இது போல் ஒரு முப்பது செகண்ட். ஓகே, மாற்றி மாற்றி முப்பது செகண்ட் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இப்போ அப்படியே லாஸ்ட் எக்ஸசைஸ், இன்னொரு எக்ஸசைஸ் இருக்குது, ஜம்பிங். ஒன் டூ த்ரீ ஃபோர், ஃபுல்லாக இந்த இதில் ஜம்ப் பண்ணுறீங்க. லாஸ்ட் எக்ஸசைஸ் ஃபினிஷ் பண்ணுறது முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைனா வேண்டியது. ஓகே, அப்போ நீங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளாஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, முழுசாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிற கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒன்லி சீட்டட் காஃப் ரைஸ் மட்டுமே நான் வந்து உங்களுக்கு மூணு இதில் ஒன்று வந்து ஜிம்மில் உள்ள அந்த சீட்டட் காஃப் ரைஸ் மிஷினில் செஞ்சுருப்பேன். இன்னொன்று டம்பிள்ஸ் தான் டம்பிள்ஸில் தொடரில் வச்சு செஞ்சிருப்பேன். இன்னொன்று வீட்டில் உங்கள் குழந்தைங்க இருந்தாங்க கூட அவங்க உட்கார வச்சு நீங்கள் பண்ணலாம், ஓகேங்களா? அது மட்டும் ஒரு எக்ஸசைஸ் தான், மூணு ஆங்கிள் நான் பண்ணியிருப்பேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல் எக்ஸசைஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் எக்ஸசைஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏழு எக்ஸசைஸ் நான் போட்டிருக்கேன், எல்லாம் ஹோமில் நீங்கள் பண்ணலாம். ஓகே, வேறு டவுட் நீங்கள் டவுட் நீங்கள் கமெண்ட்ஸ் கேளுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, Jai Hind.